நம்ம நினைச்சிருக்கோம் இது வந்து நிலைத்தன்மை உள்ளது, இந்த பூமி உறுதியானது, இந்த பூமி மேன்மையானது, இதை அசைக்கவோ ஆட்டோ யாராலும் முடியாது நாம நினைக்கிறோம். ஆனா அந்த பூமி உருண்டையே ஒரு அந்தரத்துல இந்த மாதிரி வெட்ட வெள்ள ஒரு பந்தை கட்டி தொங்க விட்டு அப்படி இருக்கும். அதே மாதிரிதான் இந்த பூமியை தொங்க விட்டுருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்ப அழகான பூமி, அழகான எல்லாம் பூமி. ஆனா இந்த உலகத்துல ஒரு ஆபத்து இருக்கு, இந்த உலகத்துல தீய சக்திகள் இருக்கு, சாத்தான் இருக்கு. அந்த உலகத்துல நம்மளை கெடுப்பதற்காய் சாத்தான் இருக்கு. அவனுக்கு கீழே பிசாசுகள், பேய்கள், அசுத்தாவிகள், தீயாவிகள், அப்படி ஒரு பெரிய குரூப்பே இருக்கு. அல்லேலூயா. யாரை கெடுக்கணும்னு? நம்மளை கெடுக்கணும். அது தேவனுடைய எதிரி. சாத்தானோ யாருடைய எதிரி? ஆண்டவருடைய எதிரி தான். நாம ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால, படைப்பா இருக்கிறதுனால நம்மளை அவன் எதிர்க்கிறான். நம்மளை வந்து ஆண்டவருக்கு பிரியமானது நீதி, நியாயம், உண்மை, உத்தமம், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. இது ஆண்டவருக்கு பிரியமான குணங்கள். ஆனா அதுக்கு விரோதமாக அன்பு இல்லாம சண்டை சச்சரவு, பகை, விரோதம், இவைகள்லாம் என்ன பண்றான் அவன் கொண்டு வந்து நம்ம கிட்ட செலுத்தி நம்மளை கெட்டவனா மாற்றுறதுக்கு அவன் சுத்திட்டே வரான். ஆனா அவனை நாம ஜெயிக்கணும். அவனை நாம இந்த சாத்தான் வந்து அந்த ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளும் ஆண்டவர் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பிடிக்கல. எப்படியாவது இவங்களை பிரிச்சு விட்டுருன்னு சொல்லி அவன் திட்டமிட்டு கொண்டிருந்தான். ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். எல்லா கனிகளையும் நீங்க புசிக்கலாம், எல்லா மரத்தின் கனிகளையும் புசிக்கலாம். ஆனா நான் தோட்டத்தின் நடுவுல நன்மை தீமை அறியத்தக்க ஒரு கனியை வச்சிருக்கேன், அந்த கனியை நீங்க புசிக்கவே கூடாது. அப்ப எல்லாமே நன்மையா இருந்தாலும் ஒரு நம்ம கட்டளைக்கு கீழ்ப்படியணும். அல்லேலூயா. அம்மா அப்பா கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஏன்னா அம்மா அப்பா நிறைய அனுபவத்தோட வந்திருப்பாங்க. அவங்க சொன்னா சரியா இருக்கும். நம்ம கீழ்ப்படியாம நிறைய நேரத்துல கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறோம், அப்படிதானே? அதுக்கு அடியும் வாங்கியிருக்கிறோம். அம்மா அப்பாட்ட அடி கஷ்டப்பட்டு கீழ்ப்படியாம அடியும் வாங்கியிருக்கிறோம். அதுபோலதான் ஆண்டவர் இந்த பூமியில சில கட்டளைகள் வைத்திருக்கிறார். அந்த கட்டளை மீறக்கூடாது ஆண்டவர் சொல்றார். கட்டளை வச்சிருக்கிறார். மனம் போல கண்டமானிக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்கார முடியாது. அல்லேலூயா. ஒருத்தன் தலை மேல ஒருத்தன் தலை இருக்க முடியாது. அவங்க தனித்தனியா தான் வாழணும், தனித்தனியா தான் வாழணும். ஒருத்தர் ஒருத்தருக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தரை பகைக்க கூடாது, ஒருத்தர் ஒருத்தரை விரோதிக்க கூடாது, அன்பற்று இருக்கக்கூடாது. எல்லாம் தனித்தனியா அவங்க நல்ல சந்தோஷம் வாழுன்னு சொல்லி ஆண்டவர் கட்டளைகள் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரை நேசிக்கணும், மற்ற மனிதர்களை நேசி, உன்னை போல பிறனை நேசி, அன்பு கூறுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளுக்கும் ஒரு கட்டளை கொடுத்தார். இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்க புசிக்க கூடாது, புசித்தனாலே சாகி செத்து போயிருவீங்க. அது ஒரு விஷச்செடி மாதிரி, கஞ்சா மாதிரி, ஒயின் மாதிரி.
அதை சாப்பிடக்கூடாது, அது அதுகிட்ட போகக்கூடாது, சரியா? சரி சரி, ரெண்டு பேரும் தலையாட்டிட்டு தான் இருந்தாங்க. அல்லேலூயா. நாட்கள் செல்ல செல்ல ஆண்டவர்கிட்ட பழக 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 பாசம் கூடும். சொல்ல பழக பழக பாசம் குறையும். பழக பழக மதிப்பு கூடும். ஒரு நேரத்துல பழக பழக மதிப்பு குறையும். அது மனித இயல்பு ஆகிவிட்டது. அப்போ ஆண்டவர்கிட்ட நிறைய நாள் பழகிட்டு இருந்த அவங்க அவர் மகிமையாய் வருகிறதை பார்க்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க, அவர்கிட்ட பேசுறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஒரு நாள்ல அதை நடந்து விடுற காலகட்டத்தில் ஏவாள் தனியா ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டா. அந்த இடத்துல ஒரு சர்ப்பம் இருந்தது, ஒரு பாம்பு. எல்லா ஜீவராசியும் ஆண்டு படைச்சிருக்கு. பாம்பு ஆண்டவர் தான் படைச்சிருக்கிறார். பாம்பு யார் படைச்சிருக்கா? மயில் ஆண்டவர் தான் படைச்சிருக்கார். யானையும் ஆண்டவர் தான் படைச்சிருக்கிறார். சரியா? எல்லா பிராணிகளும் ஆண்டவர் தான் படைச்சிருக்கார், சந்தேகமே இல்லை. அப்போ ஆண்டவர் அந்த சர்ப்பத்தையும் ஆண்டவர் தான் படைச்சார். ஆனா அந்த சர்ப்பத்துக்கு என்ன இல்லை? வலிமை இல்லை. இந்த சாத்தான சர்ப்பத்துக்குள்ள புகுந்து ஏவாள்கிட்ட பேசினான். தோட்டத்தின் நடுவில் எந்த கனியா சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்டான். கேள்வி கேட்டா எல்லாரும் பதில் சொல்லுவாங்க. கேள்வி கேட்டா எல்லாரும் பதில் சொல்லுவீங்களே. காலைல சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா சாப்பிட்டா சாப்பிட்டோம்பாங்க, சாப்பிடாட்டா சாப்பிடலங்க. அப்ப கேள்வி கேட்டு ஆளை மடக்குதல். அப்ப கேள்வி கேட்டான். ஏன்னா இவன் கெடுதல்காரன் கேள்வி கேட்டான், அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. அவ உண்மையை சொன்னான். ஆமா, தோட்டத்தினுடைய கனிய புசிக்கணும் ஆண்டவர் சொன்னது உண்மை. அதை புசிச்சா நாங்க செத்து போயிடுவோம், நீங்க சாகவே சாவீர்கள் அப்படின்னு சொன்னது உண்மை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தோட்டத்தினுடைய நன்மை தீமை இருக்க கனியும் இருக்கு, அதை நீங்க சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா என்ன ஆயிருவீங்க?
சத்துரு.
சாகவே சாவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எங்க ஆண்டவர். அப்ப சாத்தான் ஒரு புழுகு விட்டுட்டான், நீங்க சாக மாட்டீங்க, நீங்க தேவனை போல மாறிடுவீங்க. நீங்க எப்படி மாறிடுவீங்க? தேவனை போல மாறுவீங்க, சாக மாட்டீங்க. ஒரு போய் சொன்ன அந்த அம்மாவுக்கு சாக்கு அடிச்சுட்டு, என்னது சாக மாட்டோமா, தேவனை போல மாறிடுவோமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு என்ன ஆயிட்டு, அந்த எச்சரிப்பை மீறி அலட்சியம் உண்டானது. சிலவங்க தப்புன்னா ஓடிடணும் அந்த இடத்த விட்டு, தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது, அது பெரிய தப்பு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா அந்த ஞானம் அந்த அம்மாவுக்கு இல்லை. அதை யோசனை பண்ணி, அப்படியா தேவனை போல மாறிடுவோமா, அது தேவனே அறிவான்னு சொல்லி ஒரு அப்ப ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லாம இந்த சாத்தான் அந்த சர்ப்பம் பண்ண வார்த்தையினால நம்பி அந்த கனியை பார்த்து அவ புசித்தா, புருஷனும் கொடுத்தா, ரெண்டு பேரும் பாவி ஆயிட்டாங்க. நிர்வாணம் இல்லாதிருந்த அவர்கள் நிர்வாணம் என்று தங்களை கண்டுகொண்டு ஒளித்து கொண்டு இலைகளை தரித்து அவர் ஒளிஞ்சிருந்தாங்க. ஆண்டவர் வழக்கம் போல வந்தாரு. ஆதாமே ஆதாமே கூப்பிட்டாரு. ஆதாம், ஆண்டவரை நான் ஒளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் நிர்வாணியா இருப்பதை நான் ஒளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்போ ஆண்டவர் சொன்னாரு, நான் புசிக்க கூடாத கனி நீ புசித்தாயா? ஆமா புசித்தேன். நீர் எனக்கு ஒரு பெண் தந்தீர, ஒரு துணையாக ஏவாளை தந்தீர. அந்த ஏவாள் தான் புசிக்க வச்சுட்டான். ஏவாள்கிட்ட கேட்கும் போது எனக்கு தெரியாது ஆண்டவர், இந்த சர்ப்பம் என்னை வஞ்சித்து விட்டது, சர்ப்பம் என்ன ஏமாத்திட்டு நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஏவாள் சொன்னான். இப்போ 3 பேருக்கும் ஆண்டவர் தண்டனை கொடுத்தார். அது சாத்தானுக்குள்ள தண்டனை தான் அதுல வேதத்துல போட்டிருக்கு. அப்போ நீ வாழ்நாளெல்லாம் மண்ணை தின்பாய், வாழ்நாளெல்லாம் மண்ணை தின்பாய்னு ஒரு சாபம் போட்டார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டு பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சாபத்தை சாத்தானுக்கு ஒரு தண்டனை கொடுத்தார். சாபம் என்னது? தண்டனை, பனிஷ்மெண்ட். எங்கேயோ சுத்திக்கிட்டு இருந்தவன், ஆகாயத்துல சுத்திக்கிட்டு இருந்தவன் ஆண்டவருடைய படைப்புகளை கெடுக்கும் பொழுது கெடுக்கும்படியாக அவன் ஏதேன் தோட்டத்துல நுழைந்த விதமான துர்க்கிரியை செய்தபடினால அவனுக்கு ஒரு தண்டனை ஆண்டவர் கொடுத்தாரு. நீ வாழ்நாளெல்லாம் மண்ணை சாப்பிடுவாய், உன் வித்துக்கு அவளுத்துக்கும் பகை உண்டு பண்ணுவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். எப்படி ஆயிட்டு சண்டை? அப்போ சாத்தானஞ்ச நம்ம ஏமாத்திட்டு ஓடிடலான்னு பார்த்தான். ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? அவனை சண்டைக்கு அழைச்சிட்டாரு. நீ வந்து எனக்கு ஏமாத்துனால, ஏவாள ஆதாமை ஏமாத்துனால, நான் படைச்ச படைப்பை நீ ஏமாத்துனால இன்னைக்கு என்ன ஆயிற்று? இது ஒரு பெரிய யுத்தம் ஆயிற்று. உன் வித்துக்கு அவளுத்துக்கும் பகை உண்டு பண்ணுவேன், அவர் உன் தலை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாயின்னு சொல்லி ஒரு பகை. அப்போ அந்த பெண்ணின் வித்துல பிறந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
Hallelujah.
ஏவாளுடைய வம்சத்துல, பெண் வம்சத்துல வந்ததுதான் இந்த கன்னி மரியாள். கன்னி மரியாரு அன்னைக்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏவாளுடைய வம்சத்துல வந்த கன்னி மரியாள். அந்த மரியாளுடைய உற்பத்தியில பெண்ணின் வித்துல பிறந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து அந்த ஏவாள் சந்ததியில மரியாள் இடத்துல பிறந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் ஜெயிக்கிறவராயிருந்தார். அல்லேலூயா.
Hallelujah.
அவர் வெற்றி பெறுகிறவராயிருந்தார். அவர் கர்த்தருக்கு பயப்படுதலை சுகந்த வாசனையாக நினைத்தார். கர்த்தருக்கு பயப்படுதல் ரொம்ப ஆர்வமாயிருந்தார். நம்ம அந்த அளவு கர்த்தருக்கு பயப்படுறதுக்கு ஆர்வமா இருக்கணும். அது சுகந்த வாசனையா இருக்கணும்.
கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பயப்பட சுகம். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு அது சுகந்த வாசனை. பரலோக பிதாவுடைய ஒரு சொல்லை கூட மீறாதபடிக்கு பரலோக பிதாவுடைய வார்த்தையை கேட்டு இயேசு கிறிஸ்து நடந்தபடியினாலே அவர் வெற்றி பெற்றார். அதிகாலை ஜெபம், ராமுள்ள ஜெபம், பகல் முழுவதும் ஊழியம். அவர் தேவ சித்தத்தின்படி சிலுவையில மரித்தார். அல்லேலூயா. நமக்கா ஜீவனோடு இருக்கிறார். நமக்கு பாவ மன்னிப்பை அருளினார். நமக்கு வெற்றியின் ஜெயத்தை கொடுத்தார். சாத்தானின் தலையை நசுக்கினார். அல்லேலூயா. முந்திலாம் பாவ மன்னிப்புக்கு ஆடு மாடு கோழியெல்லாம் வெட்டி தான் பலியிடணும். அப்பதான் பாவம் மன்னிக்கப்படணும் ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஆனா இப்போ ஆடு மாடு கோழியில இயேசுவின் ரத்தம் தான் நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறது. பாவ மன்னிப்பை இயேசுவின் ரத்தம் நமக்கு தருகிறது. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவ நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும், சுத்திகரிக்கும். அப்போ இது ஆண்டவருடைய எழுதி வச்ச வேதத்தினுடைய கதை, ஒரு வரலாற்று சம்பவம். இதற்கு தான், இந்த கதைக்கு தான் நாம இடம் கொடுக்க வேண்டும். வெட்டி கதைக்கு இடம் கொடுக்க கூடாது. அல்லேலூயா. கப்சா கதைக்கு இடம் கொடுக்க கூடாது. உலகத்துல எத்தனையோ கப்சா கதை இருக்கு. சினிமாக்கள் எடுக்கிறாங்க, புராணங்கள் இருக்கு, என்னெல்லாமோ கப்சா கதை இருக்கு. அதுக்கு அந்த கதை ஒத்து வராது. அது நம்மளை ஏமாத்துற கதை. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொன்ன கதையில தான் நம்ம வாழ்க்கை அடங்கி இருக்கு. அல்லேலூயா. நாம சாத்தானின் தலையை நசுக்கணும். இல்லாட்டா அவன் நம்ம காலை கடிச்சிருவான். காலை அவனும் யுத்தம் பண்ணுவான். நாம மெய் மறந்திருந்தா, ஏசப்பா பிள்ளையா இல்லாம இருந்தா, இயேசுவுக்கு பிரியமா இல்லாம இருந்தா அவனும் என்ன செய்வான்? யுத்தம் பண்ணி நம்மளை வீழ்த்த பார்ப்பான். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஆதாம் வந்து பாவம் செய்து வெற்றி பெறல. ஆனா கன்னிமரியா வயிற்றில் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். அல்லேலூயா. சிலுவை மரத்தில் அறையப்பட்டு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி விட்டார்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அதான் கிறிஸ்துமஸ். அந்த கிறிஸ்துமஸுக்கு எவ்வளவு வரலாறு இருக்கு. இயேசுக்கு பிறப்புக்கு 4000 வருஷத்துக்கு முன்னாலே இயேசு பிறப்பாருன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இயேசுக்கு பிள்ளையா மாறி இயேசுவை போல நாம் மாறணும். எப்படி மாறணும்? இயேசுவை போல மாறி நாம் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நன்மையை கடைபிடிக்கணும், தீமையை வெறுக்கணும். நன்மையை கடைபிடிக்கணும், தீமையை வெறுக்கணும்.
கடைபிடிக்கணும்.
இதுதான் கிறிஸ்துமஸ் செய்தி. இந்த நாள் என்ன கிறிஸ்துமஸ் செய்தி? சந்தோஷமான செய்தி. நீங்கள் வெற்றி உள்ளவர்களாக இருக்கணும். சாத்தான் பொய் சொல்ல ஏவுவான், திருட ஏவுவான், கெட்ட வார்த்தை பேச ஏவுவான், மற்றவங்களை அடிக்க ஏவுவான், கோபப்பட வைப்பான். அதெல்லாம் வெறுத்து ஆண்டவர் போல நம்ம ஆண்டவரை நேசித்து நம்ம கூட இருக்கவங்க எல்லாத்தையும் நேசிக்கணும். அன்பா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கும். அம்மா அப்பாட்ட அன்பா இருப்பாங்க, சகோதர சகோதரிட்ட அன்பா இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அன்பா இருக்கணும். அல்லேலூயா. அடுத்த தெருவுள்ள ஆள்கிட்டயும் அன்பா இருக்கணும். வேற ஊருக்காரன் வந்தாலும் அன்பா இருக்கணும். வேற நாட்டுக்காரன் வந்தாலும் அன்பா இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பா. இதுதான் கிறிஸ்துமஸ் செய்தி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென்.